பாப்பு, இப்பதான் வர்றீங்களா?
ஆமா.
எங்க வெளியில போயிட்டீங்களாட்டாக்குது?
நானும் எங்க போறது?
ஏ?
ஏன் வெயில் எங்கேயுமே பார்க்கணும் வீட்டுல.
இன்னைக்கு மே 1 எல்லாம் தொழிலாளர் தினம் லீவு. அப்புறம் எல்லாம் ஃபோன் பண்ணாங்க. எல்லாம் இது பண்ணி பேசிட்டு, அப்புறம் எங்க ரெண்டு மூணு நாளா பார்த்தா வருவீங்கன்ட்டு வரவே இல்லை. எங்காச்சும் வெளியில சோழிக்கு போயிட்டீங்களா?
வெளியில சோழிக்கு போனதே. சோழிக்கு போனதே, சோழி பார்த்ததே, வந்ததே.
என்ன சோழி அப்படி?
அது ஏதோ ஒரு சோழிக்கும் ஆம்பளை ஒரு போற சொல்லிட்டு முடியுமா? போனதே சோழிக்கு.
அப்புறம் இந்த உங்களை வர சொன்னது வந்து, உங்க லேபர் தொழிலாளி ரத்னசாமி. 5 வருஷமா உங்க கிட்ட இருக்கிறாப்படி. சித்திரை மாசம் வந்திருந்துங்க. அவிகளும் ஏனோ மனசு மூஞ்சி கொடுத்து வந்து பேச மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வருஷத்துல வந்து இப்ப எல்லாம் பண்ணை மாத்துறது தானே. அதனால வந்து காலி பண்ணி இந்த கடுவு இது பண்ணிக்கல, வரவு செலவு ஏதாச்சும் இருந்ததுன்னு சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிறப்படி. ஆனா அத்தனை அந்நியோன்யமா இருந்தீங்க, நீங்களே பேச வேண்டியது தானே அப்படின்னு. அப்ப ஏன்னா மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறப்படி.
நான் ஒண்ணு சொல்ல, அவங்க காசு கொடுத்தா கொடுக்கணும், கொடுக்காட்டி போய் சார். காலாவதியான இத்தனை வருஷம் வந்துட்டு ஒரு தடவை கட்டு முடிஞ்சு ரெண்டாவது தடவை கட்டு மாச்சு ஏன் போறானோ?
என்னமோ யாராச்சும் எச்சி பிச்சி பார்த்து கேட்டு.
அது எச்சா கேட்டா நான் வேணாலும் கொடுக்கணும்னு சொன்னா, புள்ள போய் கல்யாணத்துக்கு வேணாலும் பணம் கொடுக்கணும்னு சொன்னா கேட்க மாட்டேன்ட்டானே. அவன் எங்கேயும் போக வேண்டாம், நம்ம வீட்டை வைக்கிட்டு இருக்கிறதே. ஒரு கோபத்துல பேசுனது அன்னைக்கு. ஆடா மாட்டை பாக்குறியா தண்ணி காட்டுறியான்னு கேட்டேன். அப்புறம் சோறு நான் ஏமாந்து சொல்லிட்டேன். வேண்டாம், இருக்கட்டும், இருக்கிறதா நீ சொல்லப்பா, என்ன பண்றது? நமக்கு மாடு வேணும். நான் ஒருத்தர் எத்தனை நாள் பார்க்க முடியும்? அதெல்லாம் கட்டுனது கட்டுனா அப்படி கிடக்குது, போட்டது போட்டா அப்படி அவன் இன்னைக்கு வரல.
இன்னைக்கு வள்ளியாட்டாக்குது.
நான் கூப்பிட்டா என்னமோ போனா கூட தான் போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற. அது என்னமோ பிஸி பிஸின்னு வருது, எனக்கு தெரியல.
என்ன பண்றது அப்புறம்?
வேணுமோ சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு பொண்டாட்டி எங்க போயிட்டான்னு கேட்டு, மகராசனா பொண்டாட்டி கூப்பிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு வரட்டும், அப்புறம் வர சொல்லுங்க சுத்தேன். என்ன பண்றது, பொழப்பாக்கணுமே.
ஆமா, ஆமா, மாடு கண்ணு பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
மாடு கண்ணு பார்க்கணும், வைகாசி பிறந்தாச்சும் உனக்கு ஆடி மாசம் காடு வேற விதை போடணும். எல்லாம் முட்டு போட்டு போனா அப்புறம் ஒரு வருஷத்து பொழப்பே இல்லாம போச்சு. இருக்கிறதா சொல்லுங்க எப்படியோ.
இல்ல, வரேன்னு சொன்னாப்படி காணோம்.
நீ எங்க போயிட்ட என்னன்னு தெரியல.
ஐயோ, நான் போய் எங்க மச்சான் கூட சொல்றேன், நம்மளதெல்லாம் கேட்காது. எங்க மச்சான் கொடுத்து கொடுத்து கொடுத்தே தான் அப்படி ஆடுது. நமக்கு தெரியாம தெரியாம. நான் 10 ரூபாய் கொடுனா 20 ரூபாய் எடுத்து கொடுத்துறது. வந்து நின்னா அது இது வேணுங்கிறது. நான் என்னத்த சொல்றது?
அப்புறம் நம்ம போட்டவங்க வந்து பாவி ஆயிட்டோம்.
ஆமா, நானும் ஏதோ 5 ரூபாய் 10 ரூபாய் கடுகு டப்பா கூட வச்சுட்டு இருப்பேன். சேர்த்து இந்தாடா ஆத்திர அவசரத்துக்கு கொடுத்தா அதுவும் பத்த மாட்டேங்கிற. இந்த மனுஷன் ஏதாச்சும் கொடுத்துருக்காச்சா, அதுக்கு தான் நான் அப்படி பண்ணிக்கிறேன். ஆமா. இல்லாட்டி சொன்னபடி எல்லாம் கூட சிவனே நின்றுட்டு இருந்தேன். அவன் எப்ப சாகிற போதே சொல்லிட்டு போனேன், கையை பிடிச்சி இந்தாங்கோ பாத்துக்குங்கோ அப்படின்னு. நான் இத்த சோட்டுல இருந்து வளர்த்தி பார்த்து எல்லாம் பண்ணி எனக்கு போய் எதுக்கு திருப்புறான்னு என்ன பேச முடியும்? பிடிக்கல நம்மள. அப்படித்தாம்மா, பிடிக்கல. இந்த காலத்துல.
வேற யாராச்சும் சொல்லி கொடுத்துருப்பாங்களோ என்னமோ.
அப்படி எல்லாம் கேட்கற பையன் இல்லையே.
பேசு, மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாங்க, மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாங்க. அவன் செல்லு வந்ததுல இருந்து எங்க கூட வந்து சரியாவே பேச மாட்டேங்கிறாங்க. உன்னை வேற அப்படிங்கிறான் அவன்.
நான் கூப்பிடுறேன் ஊர்ல இருந்து. பெரிய மணி கூப்பிடுவேன், சின்ன மணி கூப்பிடுவேன், பவுதாத்தா கூப்பிடுவேன். போன் பண்ண எனக்கான பேசணும் சுத்த. அவன் வந்து காப்பி கேட்டான் ஒரு நாள். நான் என்னமோ போன் பேசிட்டு இருந்தேன். இவன் காப்பி காப்பின்னு கேட்டான். உனக்கு அது சீராட்டு வந்துடுதோ? இந்த போன் வந்ததுக்கு பிறகு நான் கொஞ்சம் சரியா பேசாம விட்டணும். இருந்தாலும் நீ கூப்பிட்டு வா.
நான் இன்னைக்கு போய் எங்க இருந்தாலும் புடிச்சு கூப்பிட்டு வரேன்.
கூப்பிட்டு வா.
கூப்பிட்டு வந்துட்டு அப்புறம் அவன் என்னன்னு கேட்கல. இது என்ன போய் அவன் நம்ம வீட்டு பண்ணை மாதிரி, நம்ம வீட்டு இதுகள் மாதிரி பாத்துட்டு இருந்துட்டு அப்புறம் திடீர்னு இப்படி பண்ண அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, போட்டது போட்டா அப்படியே கிடக்கும், வச்சது வச்சா அப்படியே கூட்டிட்டு போனா பொழுது கிளம்பி பொட்டுன்னு போனா மட்டும் எல்லா வேலையும் செஞ்சு பாங்கா பார்த்துட்டு உட்காந்துருப்பேன்.
அதெல்லாம் அவனை பத்தி இது எல்லாத்துக்கும் தெரியும்.
இந்த மனுஷன் காத்தால எங்காச்சும் கடைக்கண்ணிக்கு போனாலும் கூட பொழுதோட வரும். அதுக்கும் யாருன்னு கேட்க மாட்டாம உட்காந்துதான் பாங்கா பார்த்து உட்காந்துருப்பேன்.
எங்க நான் வர சொன்னேன், அவங்க வீட்டெல்லாம் இன்னும் சீராட்டம், நான் வேணாம் சொல்லிக்கிறேன், நீ வா அப்படின்னு சொன்னேன். எங்கேயோ என் கண்ணுல படல. அப்புறம் நீங்களும் எங்கேயும் வெளியே போனவையே, சரி வரட்டு, வந்த பிறகு அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டு.
ஓ, அந்த நாய்க்குட்டியும் கூட சோறு போட்டு இருந்தேன். அதே அந்த 2-3 நாள் அந்த நாய்க்குட்டியும் கூட காணுமா, நாய்க்கு ஒரு அருமை கூட நம்மளுக்கு இல்லாம போச்சு. அவன் சொன்னபடி கேட்டு இருந்துக்குது. அதுவே நான் சோறு போடுற போது, சோறு நீயே போட, நானே போட்டுக்கிறேன், நானே போட்டுக்கிறேன். அதுதான் அந்த நாய்க்குட்டி காண அந்த வாசப்படியில் கடந்து சாக்கு அப்படி இருக்குதோ. இருக்கு, இருக்கு, இருக்கு. அந்த நாய் கூட பாசமாக்கும், நமக்கு பாசம் இல்லாம போகுமா? சுத்த கூப்பிட்டு வாப்பா எப்படியோ.
சரி, நான் கூப்பிட்டு வரேனுங்க. வந்துட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். பேசி விட்டு ஒரு 10-500 சேர்த்து கொடுத்து ஏதோ ஒண்ணு பண்ணி.
கொடுத்தா போய் சார், காடு கரையில் விளையுது, ரெண்டு தேங்காய் விளையுது, கொடுத்தா அத்தனையும் தான் கொடுத்து வச்சு சார.
சரி, அவனுக்கும் புள்ளை குட்டி.
ஐயோ, அவன் அழகெடுத்தா நம்ம கூட்ட போய் கிட்டப்ப விட வேண்டாம். சரி. கூப்பிட்டு வந்துருங்கோ. ஏதோ சீராட்டு தொலைச்சு கூப்பிட்டு வாங்கோ. ஐயோ, நம்மை கண்டா அப்படியே திரும்பி நின்னுக்குவே. நான் எப்படியோ அந்த மனுஷன் கூட சொல்லி, அந்த மனுஷன் இங்க இருக்க சொல்லி, மனுஷன் யாரு மச்சான் தான். ஐயோ, எனக்கு மச்சான் பேர் சொல்றதுக்கே வெக்கமாக்குது.
இந்த காலத்துக்காரெல்லாம் வந்து அப்படி டேய் வாய் போன்னு பேசுறாங்க. நீங்க பேர் சொல்றதுக்கு இப்படி பயப்படுறீங்க.
ஐயோ, நான் அதான் சொல்றது. எங்க மச்சான் எப்படி சொல்றது, என்னன்னு பேர் சொல்றதுக்கு எனக்கு வெக்கமாக்குது. அது எப்ப கூப்பன் செட்டில் பாருங்கோ.
<laughs> சரி பாபு. நான் வந்து சாயங்காலம் எப்படி இருந்தா கூப்பிட்டு வரேனுங்க. சரி, வரேனுங்க.